In the Sermon on the Mount, Jesus spoke about many sins.
மலை பிரசங்கத்திலே பல பாவங்களை குறித்து இயேசு பேசியிருக்கிறார்.
He spoke about telling lies, hating your enemy, seeking honor when you pray or fast,
பொய் சொல்வதை பற்றி, சத்துருவை பயக்கிறதை பற்றி, ஜெபிக்கும் பொழுது உபவாசிக்கும் பொழுது மனிதனுடைய கனத்தை தேடுது, பண ஆசை, கவலை, மற்றவர்களை நியாயந்தீர்ப்பது, பல பாவங்கள்.
love of money, anxiety, judging others. So many sins. But among all the sins that he mentioned,
அவர் இப்படி குறிப்பிட்ட எல்லா பாவங்களிலேயும்
there were only two sins which he said can even take you to hell.
இரண்டு பாவங்களை குறித்து தான் அது உங்களுக்கு நரகத்துக்கே எடுத்துச் செல்லும் என்று சொன்னார்.
You know, in the whole Sermon on the Mount, Jesus spoke about hell only twice.
முழு மலை பிரசங்கத்திலேயும் இரண்டு முறை தான் இயேசு நரகத்தை குறித்து பேசியிருக்கிறார்.
One was anger can take you to hell, verse 22.
ஒன்று 22ஆம் வசனம், கோபம் உங்களை நரகத்துக்கு எடுத்துச் செல்லும்.
See the last part of verse 22.
22ஆம் வசனத்தின் கடைசி பகுதி,
When he speaks about anger, he says you can be guilty enough to go to hell.
நீ கோபத்திலே பேசும்பொழுது நீ நரகத்துக்கு போவதற்கு குற்றவாளியாயிருப்பாய்.
So what is the solution if you get angry?
ஆகவே கோபப்பட்டால் அதனுடைய தீர்வு என்ன?
Matthew 5:23,
மத்தேயு 5:23,
you got angry somewhere,
எங்கேயாவது கோபப்பட்டு விட்டாயா?
and then you come to God to pray,
நீ தேவனிடத்தில் ஜெபிக்கும்படியா வருகிறாய்.
and you suddenly realize you were angry with your wife or husband or somebody.
மனைவியின் மீதோ கணவன் மீதோ கோபப்பட்டு விட்டேன் என்று உணர்கிறாய்.
Don't pray.
ஜெபிக்க வேண்டாம்.
Jesus is saying, don't pray.
இயேசு சொல்லுகிறார், ஜெபிக்க வேண்டாம்.
The same person who said pray for 24 hours is now saying don't pray.
24 மணி நேரம் ஜெபி என்று சொல்லுகிற அதே ஆண்டவர் இப்பொழுது ஜெபிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
Because God won't listen to your prayer.
ஏனென்றால் உங்களுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார்.
You know, prayer is like a phone call.
ஜெபம் என்பது ஒரு போன் காலை போல.
When you dial a number,
நீங்கள் தொலைபேசியிலே ஒரு நம்பரை அடிக்கிறீர்கள், டயல் செய்கிறீர்கள்.
you don't start speaking till the other person has picked up the phone.
அடுத்த நபர் அந்த போனை எடுக்காத பட்சத்தில் நீங்கள் பேச மாட்டீர்கள்.
A lot of people pray with God has not even picked up the phone.
அநேகர் ஜெபிக்கிறார்கள், ஆனால் தேவன் மறுமுனையிலே போனை எடுக்கவே இல்லை.
Why didn't God pick up the phone?
ஏன் அவர் போனை எடுக்கவில்லை?
Because you have not settled something with some person.
ஒரு நபரோடு கூட நீ காரியங்களை சரி செய்யவில்லை.
That's what he said.
அதைத்தான் இங்கே சொல்கிறார்.
You first go and settle with that person.
முன்பு நீ போய் உன் சகோதரனோடு கூட ஒப்புரவாகி, மத்தேயு 5:24,
Matthew 5:24. Then come and pray. God will accept your prayer.
பின்பு வந்து ஜெபம் பண்ணு, தேவன் உன் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார்.
Do you know that many prayers God never hears?
அநேக ஜெபங்களை தேவன் கேட்க மாட்டார் தெரியுமா?
Because they have not settled matters with somebody.
ஏனென்றால் நீங்கள் யாரோ ஒருவரோடு கூட காரியங்களை சீர் செய்யாமல் இருக்கிறீர்கள்.
1 Peter 3, it says,
1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 7ஆம் வசனம்,
verse 7, if you're a husband
கணவனாயிருந்தால்
and you don't recognize that your wife is a weaker vessel
உங்களுடைய மனைவி பலவீனமான பாண்டமாய் இருக்கிறாள் என்பதை நீங்கள் அறியாவிட்டால்,
and you don't give her honor as the queen in your home,
உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராணி என்கிற அந்த கனத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால்,
When I say your wife is a queen, doesn't mean you're a servant.
உங்களுடைய மனைவி ஒரு ராணி என்று சொன்னால் நீங்கள் ஒரு வேலைக்காரன் அல்ல.
You know, some people say, Brother Zac, some sisters say, Brother Zac said, I'm a queen.
சில சகோதரர்கள் சொல்கிறார்கள், ஜாக் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நான் தான் வீட்டுக்கு ராணி.
That's right, but your husband is the king, don't forget that.
அது சரிதான், மறக்க வேண்டாம். உங்களுடைய கணவர் ராஜா, மகாராஜா.
So, not your husband is a servant and you're the queen.
ஏதோ உங்களுடைய கணவர் வேலைக்காரன் என்றும் நீங்கள் ஒரு மகாராணி என்றும் அர்த்தம் அல்ல.
No.
இல்லை,
You must treat your husband, wife like a queen because you're the king.
நீங்கள் ராஜாவா இருக்கிறபடினாலே மனைவி ராணியை போல நடத்த வேண்டும்.
The king's wife is a queen.
ராஜாவுடைய மனைவி ராணி, அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
That's what it says here. As a fellow heir of the grace of life.
நீங்கள் ஜீவனாகிய கிருபையை சுதந்திரிக்கிற போகிறபடினாலே அவர்களோடு கூட நீங்கள் பங்காளியாயிருந்து
And if you don't give her that honor,
நீங்கள் இந்த கனத்தை அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றால், 2 பேதுரு 1 பேதுரு 3:7,
1 Peter 3:7, what? Your prayers will not be heard.
உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படாது.
There'll be a hindrance to your prayer.
உங்களுடைய ஜெபத்திற்கு தடை ஏற்படும்.
You see why some people's prayers are not heard?
ஏன் சிலருடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை?
Their relationship with their wife is not right.
மனைவியோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய உறவிலே சரியாக இல்லை.
When your relationship with your wife is not right, don't waste your time praying.
உங்களுக்கு மனைவியோடு கூட உள்ள உறவு சரியில்லை என்று சொன்னால் உங்கள் நேரத்தை ஜெபம் செய்து வீணாக்க வேண்டாம்.
You'll be speaking on the phone, the other person has not even picked up the phone.
போனிலே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், மறுமுனையில் அவர் போனையே எடுக்கவில்லை.
You can spend half an hour.
அரை மணி நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள்.
What's the use? You're like a child talking on a phone.
என்ன பிரயோஜனம்? ஒரு குழந்தை விளையாட்டு போனை எடுத்து பேசுவது போல.
Lot of prayers. I believe that 90% of prayers that Christians pray never go to heaven.
நான் நம்புவது என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கக்கூடிய 90% கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் மேலே போவதில்லை.
Because they don't forgive somebody.
என்றால் யாரோ ஒருவரை மன்னிப்பதில்லை,
They don't ask forgiveness from somebody they hurt.
அவர்கள் காயப்படுத்தின ஒருவருக்கு மன்னிப்பு கேட்பதில்லை, ஜெபிக்கிறார்கள்.
And they pray. God doesn't even pick up the phone.
தேவன் தொலைபேசி எடுப்பது கூட இல்லை.
I want to be able to pray in such a way that God hears me every single time.
ஒவ்வொரு முறையும் நான் ஜெபிக்கும் பொழுது தேவன் கேட்கத்தக்க விதத்திலே வாழ முடியாது நான் விரும்புகிறேன்.
I don't care if men don't listen to me.
நான் பேசும் பொழுது மக்கள் கவனிக்கிறார்களோ இல்லையோ அதை குறித்து எனக்கு கவலை இல்லை.
A lot of things that I preach, many Christians don't like to hear.
நான் பிரசங்கிக்கக்கூடிய பல காரியங்கள் அநேக கிறிஸ்தவர்கள் கேட்பதற்கு விருப்பமில்லை.
They get offended.
அவர்கள் மனத்தாங்கல் அடைகிறார்கள்.
I don't care.
அதை குறித்து எனக்கு கவலை இல்லை.
I'm a servant of God, not a servant of men.
நான் மனிதர்களுக்கு ஊழியக்காரன் அல்ல, நான் தேவனுக்கு ஊழியக்காரன்.
So I only speak to please God.
நான் தேவனை பிரியப்படுத்த முடியாது தான் பேசுகிறேன்.
But if God doesn't listen to me, then I'm really bothered.
நான் தேவன் எனக்கு செவி கொடுக்கவில்லை என்று சொன்னால் உண்மையாலுமே நான் அதை குறித்து அக்கறை கொள்ளுவேன்.
I don't care if every man in the world doesn't listen to me.
உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் எனக்கு செவி கொடுக்காவிட்டாலும் எனக்கு பரவாயில்லை.
But I want God to listen to me every single time I open my mouth.
என் வாயை திறக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் தேவன் எனக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
And that is very easy.
அது மிகவும் எளிது.
Keep the inside of my cup clean
இந்த பாத்திரத்தின் உட்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது.
and ask forgiveness from anybody.
யாரிடத்திலிருந்து வேண்டுமானாலும் நான் மன்னிப்பு கேட்க தயார்.
I said, Lord, I'm ready to go and ask forgiveness from a beggar on the street if I have hurt him.
ஆண்டவரே, ஒரு ரோட்டிலே போய் கொண்டிருக்கக்கூடிய பிச்சைக்காரனை நான் காயப்படுத்தி விட்டால் அவனிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன்.
If I spoke rudely to a beggar who came to the door,
என்னுடைய வீட்டு வாசலிலே இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரனிடத்திலே காரசாரமாய் பேசிவிட்டால்
I'll go after him and say, I'm sorry, please forgive me.
அவனிடத்திலே போய் என்னை மன்னித்து விடு என்று சொல்லி நான் கேட்பேன்.
And just because he's a beggar doesn't mean I should treat him with disrespect.
அவன் பிச்சைக்காரனா இருக்கிறபடினாலே நான் மரியாதை குறைவாக பேசலாம் என்று பொருள் அல்ல.
He's a human being and made in the image of God, and I will treat every human being with respect.
அவன் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிறான். ஆகவே ஒவ்வொரு மனிதனையும் மரியாதையோடு கண்ணியத்தோடு பழக வேண்டும்.
I don't even treat small children with disrespect.
நான் சிறு பிள்ளைகளை கூட மரியாதை குறைவாக நடத்துகிறதில்லை.
I don't know about you, but I never tell a little child, ada, vada, poda, and all that. I never speak like that.
சின்ன பிள்ளைகளை பார்த்து போடா போடா என்றெல்லாம் நான் பேசுகிறதில்லை.
No, I treat them with respect because they are human beings.
அவர்கள் மனுஷர்களா இருக்கிறபடினாலே சின்ன பிள்ளைகளையும் நான் மரியாதையோடு கண்ணியத்தோடு நடத்துகிறேன்.
I have learned to respect human beings because I live before God's face.
நான் தேவனுடைய முகத்துக்கு முன்பாக வாழ்கிறபடினாலே மக்களை மதிக்க கற்றுக்கொண்டேன்.
And I've seen that if I treat human beings with disrespect, God will not hear my prayer.
மக்களை மரியாதை குறைவாக நான் பேசினால் தேவன் என்னுடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்க மாட்டார் என்று அறிந்திருக்கிறேன்.
And I want to forgive every person in the world who's ever done me any harm.
எனக்கு எப்பொழுதாவது தீமை செய்திருந்தால் எல்லா நபரையும் இந்த உலகத்திலே மன்னிக்க விரும்புகிறேன்.
Whenever I hear that somebody spoke against me,
எப்பொழுதெல்லாம் எனக்கு விரோதமாய் ஒருவர் பேசிவிட்டார் என்று கேள்விப்படுகிறேனோ
before I even meet that person,
அந்த நபரை சந்திப்பதற்கு முன்பதாக
I say, Lord, I release him.
ஆண்டவரை நான் அவரை விடுதலையாக்குகிறேன், அவரை மன்னித்து விட்டேன், அவருக்கு விரோதமாக எனக்கு ஒன்றுமில்லை.
Forgive him. I've got nothing against him. The result is God listens to my prayer.
என்னுடைய விளைவு தேவன் என்னுடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறார்.
And what am I praying for?
எதற்காக நான் ஜெபிக்கிறேன்?
<laughs> I'm not praying for money.
நான் பணத்துக்காக ஜெபிப்பதில்லை,
I'll tell you, I'm not even praying for health.
ஆரோக்கியத்துக்காக கூட நான் ஜெபிப்பதில்லை என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
If there's one thing I pray for, it's this.
நான் ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறேன், அது இதுதான்.
Lord, anoint me with the Holy Spirit.
ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர்களை என்னை நிரப்பும்.
Never let me lose the fire of God in my life.
என்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய அக்கினியை ஒரு காலம் இழந்து விட வேண்டாம்.
That's what I want more than anything else in my life.
என் வாழ்க்கையில் வேறு எதை காட்டிலும் எதைத்தான் அதிகமாக விரும்புகிறேன்.
If you are eager for that, you will really long for your inner life to be clean.
நீங்களும் இதில் விருப்பமுள்ளவர்களாக இருந்தால் உங்களுடைய உள்ளான வாழ்க்கையை பரிசுத்தமாக இருக்கும்படியாக நீங்களும் வாஞ்சிப்பீர்கள்.
So, I told you these two things.
ஆகவே இந்த இரண்டு காரியங்களை உங்களுக்கு சொன்னேன்.
See here in Matthew chapter 5 and verse 22.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்,
He says you can go to hell
நீ நரகத்துக்கு போவாய் என்று சொல்கிறார்.
if you keep anger in your heart and speak.
உள்ளத்திலே கோபம் வைத்திருந்தாலோ அல்லது கோபத்திலே பேசினாலோ நீ நரகத்துக்கு செல்வாய்.
And the second place he speaks about hell is Matthew 5 and verse 29.
இரண்டாம் முறை நரகத்தை குறித்து அவர் பேசுகிறது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
He says, if your right eye offends you, pull it out so that you don't go to hell.
உன்னுடைய வலது கண் உனக்கு இடர் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு.
And
அது இல்லாமல் அதோடு நரகத்துக்கு போவதை பார்க்கலும் இல்லாமல் பரலோகத்துக்கு போவது நல்லது.
verse 30, he's speaking about sexual sin.
பாலியல் பாவத்தை குறித்து பேசுகிறார்.
And he says, if you sin with your right hand, verse 30,
30ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், உன் வலதுகை உனக்கு இடரல் உண்டாக்கினால் பாலியல் பாவம், அதை தடுத்து எறிந்து போடு, இல்லாவிட்டால் நீ நரகத்துக்கு போவாய்.
sexual sin, cut it off. Otherwise you can go to hell. So Jesus spoke about hell only in relation to two sins in the Sermon on the Mount.
ஆகவே மலை பிரசங்கத்திலே இரண்டு பாவங்கள் தொடர்பாகத்தான் இயேசு நரகத்தை குறித்து பேசியிருக்கிறார்.
One was anger, and the other was dirty, lustful sexual thoughts.
ஒன்று கோபம், இன்னொன்று அசுத்தமான பாலியல் சம்பந்தமான சிந்தைகள்.
I know that all of you know that divorce is a terrible sin.
விவாகரத்து என்பது அது பயங்கரமான பாவம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
Jesus spoke about it here.
இயேசு அதை குறித்து இங்கே பேசியிருக்கிறார்.
If you divorce your wife except when she was unfaithful, you're making her commit adultery.
மனைவியை வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவன் விபசாரம் செய்கிறான் என்று 32ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
32. And if you marry a divorced woman, you're committing adultery.
தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவன் விபசாரம் செய்கிறவனாயிருப்பான்.
All Christians that I know take this quite seriously in India.
இந்தியாவிலே உள்ள அநேக கிறிஸ்தவர்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
In Western countries, they don't take it seriously.
மேலை நாடுகளிலே அதை சீரியஸாக எடுத்துக்கொள்வதில்லை.
But I think in most Christian churches in India, they take that seriously.
இந்தியாவில் உள்ள பல சபைகளிலே இந்த வசனத்தை மிகவும் கருத்தாக எடுத்துக்கொள்கிறார்கள்.
But I say that is adultery number 2.
இது இரண்டாம் தரத்திலே உள்ளதான வேசித்தனம் என்று சொல்கிறேன், விபசாரம்.
What is adultery number 1?
முதலாவது எண்ணிலே வரக்கூடிய விபசாரம் என்ன?
That is in verse 28.
அது 28ஆம் வசனத்தில் இருக்கிறது.
That if you lust after a woman, that is adultery.
ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோட விபசாரம் செய்தாயிற்று.
So there are two types of adultery Jesus spoke about.
இயேசு இங்கே இரண்டு விதமான விபச்சாரத்தை குறித்து பேசுகிறார்.
If you lust after a woman, it's adultery.
ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்க்கிறது விபசாரம்,
If you marry a divorced woman, it is adultery.
தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் செய்கிறவன் விபச்சாரக்காரன்.
This is adultery number 1.
இது ஒன்றாம் விபச்சாரம், இது இரண்டாவது விபச்சாரம்.
This is adultery number 2. Why is it that many Christians <laughs> react against adultery number 2 so seriously, but they don't even bother about adultery number 1?
இரண்டாம் விபச்சாரம் என்று வரும்பொழுது மிகவும் கருத்தாய் அவர்கள் அதை குறித்து விலக விரும்புகிறார்கள். ஆனால் விபச்சாரம் ஒன்று என்று சொல்லும் பொழுது அதை குறித்து கண்டு கொள்வதே இல்லை.
Oh, you married a divorced woman.
ஐயோ, நீங்கள் தள்ளிவிடப்பட்டவளை விவாகரத்து செய்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து விட்டீர்களா?
Don't you know that's adultery?
அது விபச்சாரம் என்று உங்களுக்கு தெரியாதா?
But he say, I lusted after a woman.
நான் ஒரு ஸ்திரீயை இச்சித்தேன் என்று சொன்னால்
Oh, that's okay.
அது பரவாயில்ல.
See how you have changed God's standards.
தேவனுடைய தரத்தை எப்படி நீங்கள் மாற்றி விட்டீர்கள் என்று பாருங்கள்.
Why is it we react against adultery number 2, but not against adultery number 1?
விபச்சாரம் 2 என்று வரும்பொழுது அதை பார்த்து நாம் தவிர்க்க விரும்புகிறோம். ஆனால் விபச்சாரம் 1 என்று வரும்பொழுது அதை நாம் கண்டுகொள்வதில்லை.
Because the devil has influenced our minds against the word of God.
தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நம்முடைய மனதிலே ஒரு தாக்கத்தை சாத்தான் உண்டு பண்ணிவிட்டான்.
How many of you will go and marry a divorced woman and say, I don't care what God's word said?
உங்களில் எத்தனை பேர் விவாகரத்து செய்த ஒரு பெண்ணை நீங்கள் விவாகம் பண்ணிவிட்டு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்றது என்பதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லுகிறீர்கள்?
God's word says marrying a divorced woman is adultery, but yeah, I don't care. We have to do it.
தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் செய்கிற விபசாரக்காரன் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அதை குறித்து அக்கறை இல்லை, நான் விவாகம் செய்கிறேன் என்று சொல்கிறேன்.
I love her so much, I'll do it.
நான் அதிகமாய் அவளை நேசிக்கிறேன் அப்படின்னாலே நான் அவளை திருமணம் செய்கிறேன்.
I'm sure you would think 1,000 times before doing such a thing.
அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு முன்பதாக நீங்கள் 1000 முறை சிந்தித்து பார்ப்பீர்கள் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன்.
But when you're tempted to watch pornography on the internet
ஆனால் நீங்கள் இணையதளத்திலே, இன்டர்நெட்டிலே நீங்கள் ஆபாச காமத்தை தூண்டக்கூடிய படங்களை பார்க்கும் பொழுது அல்லது காம இச்சையை தூண்டக்கூடிய சினிமாவை பார்க்கும் பொழுது
or see a dirty movie, you don't think 1,000 times then.
அப்பொழுது நீங்கள் ஒரு 1000 முறை சிந்திப்பதில்லை.
Because you haven't seen that Jesus said that is also adultery.
இதுவும் விபச்சாரம் என்று இயேசு சொல்லியிருக்கிறது நீங்கள் பார்க்கவில்லை.
And now let me tell you something more serious.
இப்பொழுது நான் அதை காட்டிலும் கொடிய ஒரு காரியத்தை சொல்கிறேன்.
I'm quoting the word of God.
நான் தேவனுடைய வார்த்தை தான் சொல்கிறேன்.
If you marry a divorced woman, it is adultery.
தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் செய்கிறவன் விபச்சாரக்காரன்,
But he didn't say you'll go to hell.
ஆனால் நரகத்து போவான் என்று சொல்லவில்லை.
But if you lust after a woman,
ஆனால் ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்த்தால் அது விபச்சாரம்.
that is adultery. In verse 29, it can take you to hell.
29ஆம் வசனத்தில் அது உன்னை நரகத்துக்கு எடுத்து செல்லும்.
Which is more serious?
எது அதிக சீரியஸான காரியம்?
Dear brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரிகளே,
we must learn to take God's word more seriously.
தேவனுடைய வார்த்தையை அதிக கருத்தாய் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
And as much as you would shrink from marrying a divorced woman, you must shrink 1,000 times more from lusting after a woman.
எந்த அளவுக்கு தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஐயோ என்று சொல்லி நீங்கள் பின்வாங்குகிறீர்களோ, அதை காட்டிலும் 1000 மடங்கு ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்ப்பதற்கு பின்வாங்க வேண்டும்.
I hope at the end of this conference there'll be a revival of cleaning the inside of the cup.
இந்த கான்பரன்ஸின் முடிவிலே பாத்திரத்தின் உட்புறத்தை சுத்தமாக்குகிறதிலே ஒரு பெரிய எழுச்சி எழுப்புதல் நடைபெறும் என்று நான் நம்புகிறேன்.
And that we shall all be wise virgins ready for the coming of the Lord.
எல்லாருமே தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய புத்தியுள்ள கன்னிகளைப் போல இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
That is God's will for all of us.
இதுதான் தேவனுடைய சித்தம். நம்ம எல்லாரை குறித்து தேவனுடைய சித்தம்.
Let's bow our heads in prayer.
நம்முடைய தலைகளை வணங்கி நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father, you have been so patient with all of us.
பரலோக பிதாவே, எல்லார் மீதும் ஆண்டவரே நீர் எவ்வளவோ பொறுமையுள்ளவராய் இருந்திருக்கிறீர்.
We have foolishly boasted about our holiness,
எங்களுடைய பரிசுத்தத்தை குறித்து புத்தியீனமாய் ஆண்டவரே நாங்கள் மேன்மை பாராட்டி இருக்கிறோம்.
boasted that we are better than other churches.
மற்ற சபைகளை காட்டிலும் நாங்கள் மேன்மையானவர்கள் என்பதை ஆண்டவரே என்பதை குறித்து மேன்மை பாராட்டி இருக்கிறோம்.
Forgive us our sins.
உங்களை பாவங்களை ஆண்டவரே எங்களுக்கு மன்னியும்.
Help us all to clean the inside of our cups.
பாத்திரத்தின் உட்புறத்தை ஆண்டவரே சுத்தமாக்க முடியும் எங்களுக்கு உதவி செய்யும்.
Some of our cups are extremely dirty.
ஆண்டவரே எங்களுடைய பாத்திரத்தை சிலருடைய பாத்திரம் உட்புறத்திலே கர்த்தாவே அதிகமாய் அசுத்தமாய் காணப்படுகிறது.
Help us to begin today
இன்றிலிருந்து ஆண்டவரை ஆரம்பிக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும்.
to really clean it until it's totally clean.
ஆண்டவரை முற்றிலுமாய் சுத்தமாக உங்களுடையாய் நாங்கள் சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்க உதவி செய்யும்.
Even if it takes 10 years to clean it, we are determined to clean the inside of the cup.
பாத்திரத்தின் உட்புறத்தை சுத்தமாக்குவதற்கு 10 வருடங்கள் ஆகப் போகிறது என்று தெரிந்தாலும் ஆண்டவரே நாங்கள் சின்சியராய் இப்பொழுது இந்த உண்மையாய் நாங்கள் அதை சுத்தம் செய்ய போகிறோம்.
Cleanse it from anger, to cleanse it from impurity,
கோபத்திலிருந்து சுத்திகரியும் ஆண்டவரே, அசுத்தத்திலிருந்து சுத்திகரியும் ஆண்டவரே.
to have a flask full of oil,
ஆண்டவரே பாத்திரம் எண்ணெயினாலே நிரம்பி இருக்கட்டும்.
to be faithful in our inner life,
எங்களுடைய உள்ளான வாழ்க்கையில நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கட்டும் ஆண்டவரே.
so that you can say, well done, good and faithful servant.
நல்லது, உண்மை உத்தமமுள்ள ஊழியக்காரன் என்று நீ சொல்ல முடியாது ஆண்டவரே நாங்கள் வாழட்டும்.
Pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.